வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை திருவொற்றியூரில் நேற்று நடைபெற்ற மண்டல குழு கூட்டத்தில் ஏழாவது வட்ட அதிமுக மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் அவர்கள் சமுதாய நலக்கூடத்தில் குழாய்கள் சரிவர இயங்காமல் முறையான பராமரிப்பின்றி இருப்பதாக புகார் அளித்தார். அதனைத் தொடர்ந்து இன்று ஒன்றாவது மண்டல குழு தலைவர் திமு தனியரசு அவர்கள் சமுதாய நலக்கூடத்தில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தான் ஆய்வு மேற்கொண்டதில் சமுதாய நலக்கூடத்தில் பராமரிப்பு பணிகள் முறையாக நடப்பதாகவும் குழாய்களில் எந்த பாதிப்பும் இல்லை என்றும், வேண்டும் என்றே ஏழாவது வட்ட கவுன்சிலர் தொடர்ந்து திமுக மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறி வருகின்றார். திமுக ஆட்சியில் ஏழாவது வட்டத்தில் எல்லா வேலைகளும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்று கூறினார். உடன் அரசு அதிகாரிகள் மற்றும் ஏழாவது வட்ட செயலாளர் தா. கார்த்திகேயன், கார்கில் நகர் சங்க தலைவர் பெஞ்சமின், செயலாளர் தேவா, ராஜாஜி நகர் சங்க துணைத் தலைவர் சி. கதிரவன் ஆகியோர் உடனிருந்தனர்.
ஏஐ கிட்ட சொல்லி க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணி உள்ள விடணும்.
தம்பி, என்ன பண்ண, இந்த தண்ணி இதில் இறைய சொல்றேன். ஏம்மா, அது ஒரு எஸ்டிமேட் போடுமா, இன்னொரு இது கட்டுற மாதிரி செப்டிக் டேங்க் ஸ்ட்ரைட்டாக போட்டு இது ஒரு படி வச்சு மாடிக்கு வந்து சாப்பாடு இது பண்ணுற மாதிரி ஒரு எஸ்டிமேட் போட்டு கொடுங்க.
செப்டிக் டேங்க் சரிங்க சார். சரிங்க.
நம்ம இதில் பண்ண போட்டு கொடுங்க.
சரிங்க.
இன்றைய தினம் நம்முடைய ஏழாவது வட்டத்தில் உள்பட்ட CSR fund, NND fund சமுதாய கூடம் 40 லட்ச ரூபாய் செலவில் கட்டப்பட்டு நம்முடைய துணை முதல்வரால் அது திறக்கப்பட்டது. நேற்று தினம் மண்டல கூட்டத்தில் நடைபெறுகின்ற போது இந்த வார்டினுடைய மாமன்ற உறுப்பினர், அதிமுகவை சேர்ந்த கவுன்சிலர், வேலை இது சரியாக நடக்கவில்லை, அதுக்கு முறையான வசதி செய்து தரவில்லை, அவர் கான்ட்ராக்ட்காருக்கு பில்லு கொடுத்து விட்டார் என்று ஒரு பொய்யான சொல்லி பதிவு செய்தார். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் நானும் நம்முடைய ஜோனல் ஆபீசர் ஏ எல்லாம் ஆய்வு செய்தோம். இந்த பகுதியில் இருக்கின்ற சமுதாய கூடம் கான்ட்ராக்டர் கொடுத்த அந்த எஸ்டிமேட் லெவலில் அவருடைய வேலைகளை சிறப்பாக பணி செய்திருக்கிறார். அதேபோல் கழிவறை வசதி, இந்த இடத்துல பாதாள சாக்கடை வசதி இல்லாத காரணத்தினால் செப்டி டேங்கின் மூலமாக கழிவறை வசதி செய்யப்பட்டிருக்கிறது. அவர் நேற்றைய குற்றச்சாட்டில் கழிவறை வசதியே இல்லை என்று சொன்னால், நீங்கள் ஆய்வு செய்த போது செப்டி டேங்க் மூலமாக அது கழிவறை செய்யப்பட்டிருக்கிறது. அதில் அடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. நானும் ஜோனல் ஆஃபீஸர் வருகை தந்து அந்த அடைப்பெல்லாம் கைது செய்து பக்கத்தில் இருக்கின்ற மாநகராட்சி தொடக்கப்பள்ளியினுடைய ஆசிரியர்களை அழைத்து காமித்தோம். அவர்களும் நாங்கள் இங்கே குழந்தைகளை படிக்க வைப்பதாக தற்காலிகமாக சொல்லியிருக்கிறார். பல்வேறு வேலைகளை சென்னை மாநகராட்சியின் மூலமாகவும் சிபிசிஎல் காமராஜ் போர்ட்டஸ் மூலமாக நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் மூலமாகவும் மாநகராட்சி மூலமாகவும் ஏழாவது வட்டத்தில் பல்வேறு பணிகளை திராவிடர் மாடல் ஆட்சி செய்கின்ற தளபதி மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சியில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். வாக்களித்தவர்களுக்கும் வாக்கு அளிக்காதவர்களுக்கும் நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இது போல பொய்யான குற்றச்சாட்டுகளை அதிமுக மாமன்ற உறுப்பினர் இங்கே பரப்பி வருகின்றார். இது தவறு. மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை அவர் ஒழுங்கான முறையில் செய்யாத காரணத்தால் பொய்யான குற்றச்சாட்டு சொன்னதனால் இங்கே நாங்கள் ஆய்வு செய்திருக்கிறோம்.
சார், இப்போ சமுதாய கூடம் ஓப்பன் பண்ணீங்க.
ஆமாம்.
இப்போ யாருன்னா நிகழ்ச்சி பண்ணணும்னா இங்கே பள்ளிக்கூடம் நடக்கிறதுன்றதுனால அது வந்து நிகழ்ச்சி நடக்காமல் போகும் இல்லையா?
இல்லை, அதாவது மாற்று இடத்துக்கு அதிகமான மாநகராட்சியில் எதிர்பார்த்ததை விட மாநகராட்சி தொடக்க பள்ளியில் மாணவர்கள் இன்னைக்கு சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள்.
அதுக்கு மாற்று இடம்.
இந்த வாட்டி வந்து கிட்டத்தட்ட இப்போ பள்ளி கல்வித்துறை அறிவிச்சிருக்காங்க அமைச்சரை, கிட்டத்தட்ட 3.5 லட்சம் பேருக்கு மேலே இன்னைக்கு அதிகமாக இன்றைக்கு மாநகராட்சி பள்ளியில் அரசாங்க பள்ளியில் சேர்க்கப்பட்டிருக்கார். அந்த அடிப்படையில் இன்னைக்கு மாநகராட்சி தொடக்க பள்ளியில் அதிகமான பசங்க ஒரு 160 பசங்க அதிகமாக சேர்ந்துருக்காங்க. அதனால அவங்களுக்கு மாற்று இடத்தை நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் எதிர்பார்க்கல இவ்வளோ பேர் சேருவாங்கன்னுட்டு. அதனால மாற்று இடத்தை தற்காலிகமாக இந்த இடத்தை உபயோகப்படுத்துகிறோம். இது முறைப்படி வந்து மாநகராட்சி கவுன்சில் கூட்டத்தில் வச்சு ஏஆர் ஒப்படைச்சு அதுக்கப்புறமா சமுதாய கூடமாக பயன்படுத்த முடியும். இது என்என்டி ஃபண்டில் வந்தது நமக்கு நாம எவ்வளோ.
சார், இப்போ அஜாக்ஸ் சுரங்கப்பாதை இருக்கு இல்லையா? சரிவர வந்து வேலை நடக்கலை, அதனால தான் வந்து மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்குது.
மாணிக்க நகர் சுரங்கப்பாதை, அதாவது அது 22 வருஷமாச்சு. அந்த மாணிக்க நகர் சுரங்கப்பாதை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குப்புசாமி அவர்கள் இருக்கின்ற போது கொண்டு வரப்பட்டது. அதில் அந்த இடத்துல வந்து அஜாக்ஸ் பகுதியில் இருக்கிற ரயில்வே பகுதியில் இருக்கின்ற நீர்நிலைகள், அந்த நீர்நிலைகள் மூலமாக அந்த சப்வேவில் தண்ணி வந்து ஊத்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு. அதனால மழை காலங்களில் ஜனங்க வந்து போக்குவரத்துக்கும் நடக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதனால் சென்னை மாநகராட்சியின் மூலமாக 1.25 கோடி ரூபாய்களை மதிப்பீடு செய்து அந்த வேலைகளை 15 நாளில் நாங்கள் வேலை செய்து முடித்தோம். எந்த மழை வந்தாலும் இனிமேல்ட்டு ஒன்றும் ஆகாது. அதுக்காண்டான அந்த ஊத்து வராத அளவுக்கு நாங்கள் காங்கிரீட் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி சம்பும் மோட்டார் பம்புங்களும் போட்டிருக்கோம். எந்த அளவுக்கு இனிமேல்ட்டு மழை வந்தாலும் அது தண்ணி தேங்காத அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ LC4 சுரங்கப்பாதை, அதான் அண்ணாமலை ரயில்வே, அது வந்து பயன்பாட்டுக்கு எப்போ சார்?
அண்ணாமலை நகர்
மக்களுக்கு ரொம்ப இடையூறாக
சார், அது சென்ற வாரம் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், ஜோனல் ஆபீசர், ரயில்வே டிஆர்எம் எல்லாமே ஆய்வு செய்தோம். அந்த வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அந்த வேலைகள் நடைபெற்றது தை மாசி மாதத்துக்குள்ளே முடிச்சு தருவதாக ரயில்வே முடிச்சு கொடுத்தாதான் நாங்கள் ஐவேசியும் மாநகராட்சியும் அதை பணி செய்ய முடியும். ரயில்வே வந்து எங்களுக்கு தை மாதம் மாசி மாதம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
பக்கிங் கால்வாயில் இந்த கழிவுநீர் பேருந்து வந்து தண்ணி விடுறாங்க, அதனால் தொற்று பரவம் அபாயமாக இருக்குது. அது செய்தியும் வெளியிட்டு இருந்தோம். அது உண்டான நடவடிக்கை என்ன மாதிரி சார் எடுத்திருக்கீங்க?
ஏற்கனவே ஒரு 3 வண்டி வந்து இது மாதிரி விட்டதுனால கிட்டத்தட்ட 30,000 ரூபா 15,000 சொல்லிட்டு ஃபைன் போட்டு தான் அவங்கள வந்து நாங்கள் விடுவிச்சிருக்கிறோம். இனிமேல்ட்டு அது மாதிரி விட்டாங்கன்னா அந்த தண்ணி கழிவு நீரை காவல் நிலையத்திலே புகார் செய்து காவல் இடத்துல ஒப்படைக்கப்படும் அந்த வண்டியை, வாகனத்தை.
இப்போ இந்த செய்தியை போட்டிருக்கோம் இல்லையா சார்?
ஆமாம்.
அந்த வாகனம் அதை வச்சு என்ன நடவடிக்கை?
அந்த நம்பரை வந்து நாங்கள் சர்ச் பண்ணியிருக்கோம், ஜெய் கிட்ட சொல்லியிருக்கோம். அந்த நம்பர் எந்த வண்டின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி மெட்ரோ வாட்டர்கிட்டையும் சொல்லியிருக்கோம். சொல்லி நாங்கள் வந்து காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்து அது மீது நடவடிக்கை எடுப்போம், உரிய நடவடிக்கை.